வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. அனைவரிலும் சிறந்தவள் நீயே. திறமை வாய்ந்த மனத்திடமுள்ள மகளிரை காண்பது மிக மிக அரிது. அவள் பவளத்தை விட பெருமதிப்புள்ளவள். அவளுடைய கணவன் அவளை மனமாற நம்புகிறான். அவளால் அவனுக்கு நலமும் வளமும் பெருகும். அவள் தன் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு நல்லதையே செய்வாள். ஒரு நாளும் தீங்கு நினையாள். தன் வேலை அனைத்தையும் விருப்புடன் தானே செய்வாள். அவள் உணவுப் பொருட்களை தொலையிலிருந்து வாங்கி வருவாள். வைகறையில் துயில் எழுவாள். வீட்டாருக்கு உணவு சமைப்பாள். வேலைக்காரிகளுக்குரிய வேலைகளை குறிப்பாள். சுறுசுறுப்புடன் அவள் வேலை செய்வாள். அயர்வின்றி நாள் முழுவதும் ஊக்கம் குறையாது உழைப்பாள். தன் உழைப்பு நற்பலனை தரும் என்பது அவளுக்கு தெரியும். அவள் தன் வீட்டில் ஏற்றி வைத்த விளக்கு ஒருபோதும் அணையாது. எளியவனுக்கு உதவி செய்ய தன் கையை நீட்டுவாள். வறியவனுக்கு வயிறார உணவளிப்பாள். அவள் உடுத்துவது பட்டாடையும் பலவண்ண உடைகளுமே. அவளை மணந்த கணவன் ஊர் பெரியோரில் ஒருவனாயிருப்பான். மக்கள் மன்றத்தில் புகழ்பெற்றவனாயும் இருப்பான். அவள் ஆற்றலையும் பெருமையையும் அணிகலனாக பூண்டவள். வருங்காலத்தை குறித்து கவலையின்றி எதிர்நோக்கி காத்திருப்பவள். அவள் பேசும்போது ஞானத்தோடு பேசுவாள். அன்போடு அறிவுரை கூறுவாள். தன் இல்லத்தின் அலுவல்களில் கண்ணும் கருத்துமாயிருப்பாள். உணவுக்காக பிறர் கையை எதிர்பேர் எதிர்பார்த்து சோம்பி இருக்க மாட்டாள். அவளுடைய பிள்ளைகள் அவளை நற்பேறு பெற்றவள் என வாழ்த்துவார்கள். அவளுடைய கணவன் அவளை மனமாற புகழ்வான். திறமை வாய்ந்த பெண்கள் பலர் உண்டு. அவர்கள் அனைவரிலும் சிறந்தவள் நீயே என்று அவன் சொல்லுவான். இறைவன் மீது அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவள். அவளுடைய செயல்களின் நற்பயனை எண்ணி அவளை வாழ்த்துங்கள். அவளது உழைப்பை நாடும் நல்லோரும் பாராட்டுவார்களாக. இதுவரை சொன்னது பைபிள். நான் சொல்கிறேன், அனைவரிலும் சிறந்தவள் நீயே, அனைத்திலும் சிறந்தவள் நீயே. மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.